முருகனின் ஆசையோடு இன்றைய நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள்.
18-12-2024 வென்னஸ்டே, குரோதி மார்கழி மாதம் 3ஆம் தேதி புதன் டிசம்பர். இன்று சங்கடகர சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை அதிகாலை 3:31 வரை புனர்பூசம், பின்பு பூசம். திதி இன்று பிற்பகல் 12:54 வரை திருதியை, பின்பு சதுர்த்திதி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் கேட்டை. நல்ல நேரம் காலை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் 10:15 டு 11:15, மாலை 6:30 டு 7:30. ராகு காலம் 12 டு 1:30, யமகண்டம் 7:30 டு 9, குளிகை 10:30 டு 12, சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன் மேஷம் யோகம். உங்கள் பொன்னான கைகளால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். பெருமை, மிதுனம் மேன்மை, கடகம் சோதனை, சிம்மம் சிரமம், கன்னி நிம்மதி, துலாம் அமைதி, விருச்சிகம் கவனம், தனுசு.